நாய் நாயின்னு சொல்றேன் ஒரு நாள்.
அனுசரிச்சுக்க. அவன் எங்கெங்கே தொட்டானோ நான் ஸ்கேன் எடுத்து பார்ப்பேன். பார்த்ததுக்கப்புறம் உனக்கு ரேட்டை ஏற்றி கொடுப்பேன். ஆனால் உன் உடம்புல அவன் விரல் படாத இடமே இல்லையாடி.
உனக்கு ரேட்டை ஏத்துவேன், எனக்கு ரேட்டை குறைச்சிருவானே. என்ன நடந்திருக்கு அப்ப கொலை செய்யறியா? உன்னை ஒரு ஊம்பு கூட என்ன நினைச்சா கத்துற ஈன்ற. ஏய், நீ சொன்னபடி கேட்க மாட்டேன். உன்னை கைய
என்ன என்ன?
கிழவன் போய் கம்பெனி கொடுத்துக்கிட்டு இருக்க.
ஹலோ,
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? என்ன ராசா?
ஏய் அடே அடே டேய், எனக்கு அது கம்பெனிக்குடா.
சரி சரி சரி.
ஏன்டா ஓனர் நிற்கிறேன், நீ ஒன்றுக்கு இருக்கும்போது எல்லா வேலையும் பார்க்க.
ஏங்க சும்மா சும்மா பொய் சொல்லாதீங்க. அவர் தாங்க ஓனரு.
ஏங்க அவன் வந்து அத்தை கூலி சம்பளத்துக்கு வந்த வண்டி.
என் சத்த சுகம் நீதான், என் சொந்த வந்தா நீதான்,
ராணி ராணி
கட்டாயமா நான் தானே.
ராணி,
தானே கொஞ்சம் குனிமா.
நான் உன்னைய தாலி கட்டும் போது எனக்கு கைகாலெல்லாம் நடுங்கும்.
ஏன்
நான் எதுக்கு இருக்க தம்பி? கை கால் நடுக்குதுல நான் கட்டிக்கிறேன், நான் கட்டி விடுறேன்னு சொன்னேன்.
உதவி பண்றாரா உங்களுக்கு?
நான் கட்டி விடுறேன்.
இது நான் கட்டி பிடிக்கிறது ஃபஸ்ட் டைம். உங்களை ஏதாவது உணர்ச்சி தோணுதா?
ஐயோ,
ஒண்ணுமே தோண மாட்டேங்குதுங்க.
உணர்ச்சி எப்படி தோணு? நெறிஞ்சுமுலா குத்துதான் அந்த பிள்ளைக்கு. உணர்ச்சி தோணுச்சாதான் நம்மகிட்ட நிற்குமே, அவங்ககிட்ட 4 வருஷம் போகாதே. அந்த பிள்ளைக்கு எதுவுமே தோணலடா. அடாடாடாடாடாடா.
ஏய் ராணி, அவன் மேலே ஒரு மாதிரியா இருக்கேன் பார்த்து.
நோண்டியா நோண்டு நோண்டு சாமி நோண்டு நோண்டு. ஐயா ஈப்பி வயர் பண்ணி அந்த வயரை கூட அத்த விடுங்கயா. அந்த காலத்துல மாதிரி சும்மா பாடிட்டு போறோம், சும்மா பேசிட்டு போறோம்.
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
வயர்மேன் இருக்காரா? காதுல பண்ணு, மூக்குல கூட பண்றான், படக்குன்னு பண்றான்.
சிவம்
என்னடா மாடை கடாக்கி போட்ட மாதிரி போடுற? அல்லோ அல்லோ சுகமா? ஆமா நீ.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, கட்டான கட்ட. ஏண்டா
கட்டான கட்டழகி.
நான் உசுரை கொடுத்து பாட, நீ ஃபஸ்ட் நைட்டு வரைக்கும் போக இங்கே வாடா. டேய், நான் எவ்வளோ சிரமப்பட்டு பாரு.
ஹலோ ஹலோ
என்ன ப்ரோ உளுந்த ஊற வச்சதுன்னா நீ ஆட்டி தோசைட்டு சாப்பிட்டு போலாம் பார்க்குறியா? விட மாட்டேன்.
ஹலோ.
நீ இங்கே வா. ஏன்னா அவன் கூட போய் ஏதாவது நீ இது பண்ணுவ.
நான் எதுவும் பண்ண.